ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்ல வீடு பார்க்க வந்திருக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான எலிவேஷன் கொண்ட வீடு தான். ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல கட்டின வீடு தாங்க. ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொகேஷன் தாங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்ல வந்து பாருங்க, கார் பார்க்கிங்ல இங்க ஒரு பைக் பார்க்கிங் இருக்கு. கார் பார்க்கிங் நல்ல பெருசாவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட்லாம் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு நல்ல பிரீமியமா இருக்கு. இந்த சைட்ல உங்களுக்கு வந்து டூ ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பாக்குறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. மெயின் டோரு நார்த் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. Rate வந்து பாத்தீங்கன்னா நைன்டி லேக்ஸ் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ்ல ஹால் தாங்க. ஹால்ல மேல எல்இடி ஸ்பாட் லைட் நல்லா அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு நல்ல பிரீமியமா இருக்குங்க. டைல்ஸும் வந்து நல்ல சூப்பரா மார்பிள் இதுல டிசைன்ல டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன், இது ஒரு ஓப்பன் கிச்சனா கொடுத்துருக்காங்க. ஒரு பன்னெண்டுக்கு பத்துன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து கிச்சன் அமைஞ்சிருக்காங்க. கிச்சன்ல வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட், கபோர்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் பிளஸ் வந்து மாடலர் கிச்சனும் உங்களுக்கு வந்து அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க இந்த கிச்சன். கிச்சன்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. வாங்க இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு ஃபுல்லாவே அட்டாச்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. கபோர்டு, லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸ்ல இந்த டாய்லெட்டும் நல்லா வந்து அழகாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பேஷியஸா இருக்குங்க. வாங்க போயிட்டு செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. உள்ள வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம், ஒரு ஜன்னல் வச்சு நல்லா பண்ணிருக்காங்க. இந்த சைட்ல வந்தீங்கன்னா ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா வந்து அழகாவே இருக்கு. டாய்லெட் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் சொல்ற தகவல்கள் நீங்க ஸ்கிப் பண்ணலனா தான் உங்களுக்கு புரிய வருங்க. அதனால தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் சொ என்னோட வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டே இருக்குங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கலாம். மக்களே, இன்னும் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து விளம்பரப்படுத்தணும்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா நாங்க உங்களோட இது எங்க டீம்ல இருந்து உங்களுக்கு கால் பண்ணிட்டு உங்களோட ஃபுல் டீடைல்ஸ் வாங்கிப்போங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.